வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல நூற்றுக்கு நூறு வாங்க. நம்ம சிலபஸ் வைஸாக நோட்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பகுதி ஆவுல இலக்கணத்துல பத்தொன்பதாவது தலைப்பா உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. புத்தகத்துல அவ்வளவா கிடையாது. ஆனா நம்மளுடைய குரூப் டூ எக்ஸாமா இருக்கட்டும், குரூப் ஃபோர் எக்ஸாமா இருக்கட்டும், ரெகுலரா கொஸ்டின் கேட்டுட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கோம் இந்த தலைப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல ரெண்டு கேள்வியும் பாருங்க, ரெண்டே கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வியும் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே சேம் சிலபஸ். நம்ம குரூப் டூல ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு இருக்கு இல்லையா, அதே சிலபஸ்ல நடந்த கொஷின் பேப்பர் கடந்த அஞ்சு செட்டு கொஷினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் ரெகுலரா கேட்குறாங்க. அப்போ கண்டிப்பா வரக்கூடிய குரூப் டூலையும் ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி கேட்பான். சரி, இது புத்தகத்துல எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எயித்து நியூ புக்ல இயல் மூணுல புக் பேக்ல போய் பாருங்க. ஒரு பதினஞ்சு உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நான் அதுக்கப்புறம் வந்து முதல் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ப்ரூஃப் காட்டுறேன். அதுக்கப்புறம் டுவெல்த்து நியூ புக்கில் வந்து இயல் ஒன்றில் கொடுத்துருப்பான். அதுலேயும் ஒரு பதினஞ்சு கேள்விகள் இருக்குது, அதையும் ஒருங்கிணைச்சிட்டேன். பதினஞ்சு பதினஞ்சு முப்பது தான். ஒரு தலைப்புக்கு வெறும் முப்பது மட்டும் படித்தா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தவறுங்க. கரெக்டாக? ஏன்னா நீங்களே யோசித்து பாருங்களேன், ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி கேட்குறான். புத்தகத்திலேயே புது புக்கில் ரெண்டே ரெண்டு, அதாவது பதினஞ்சு பதினஞ்சு முப்பது தான் இருக்குது. அப்போது இதை தாண்டி கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டுங்களா? அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், கடந்த பத்து வருஷம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட எல்லா கொஷினையும் ஒருங்கிணைச்சு இரநூறு உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் ரெடி பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ஒம்பது பக்கத்துக்கு நான் இங்கே கொஞ்சம் ப்ரூஃப் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் நடந்த கொஷின்ஸில் இந்த தலைப்பில் கேட்கப்பட்ட கேள்விகள் மொத்தம் இருபத்தி எட்டுங்க. அதை அப்படியே ஆன்சரே கொடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பில் அதிகமாகவே கேட்டிருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு. அது அழகாக ஒருங்கிணைச்சிட்டேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயே நமக்கு வந்து எண்பது கேள்விகள் கிடைச்சிருது. சூப்பரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு டேட் வரைக்கும் நடந்த கொஷினில் ஒரு பதினஞ்சு கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துட்டேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இதுல நடந்த கொஸ்டின் தொண்ணூத்தஞ்சுங்க. நல்லா யோசித்து பாருங்களேன், புத்தகத்துல வெறும் பதினஞ்சு தான் இருக்குது. ஆனா இந்த மூணு வருஷத்துல தொண்ணூத்தி அஞ்சு கேள்விகள் இந்த தலைப்புல கேட்டிருக்கான். மொத்தம் எவ்வளோ எக்ஸாம் சார் நடந்திருக்கும்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிளஸ் இருபத்தி மூணுல மொத்தம் ஐம்பது எக்ஸாம். இதுல ஒரு பத்து எக்ஸாம்னு வைங்க, அறுபது எக்ஸாம். அறுபது எக்ஸாம்ல தொண்ணூத்தஞ்சு கேள்வி கேட்டிருக்கான். அடேங்கப்பா, சூப்பரு. பட் அதெல்லாம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வந்துருது. இருந்தாலும் நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்க, தொண்ணூத்தஞ்சு கேள்வி வெறும் முப்பதுலேயே அடங்குமான்னு கேட்டால் டவுட்டு தான். கரெக்டா? கூடவே நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் மற்ற எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகளையும் கொஞ்சம் ஒருங்கிணைச்சிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டு கிடச்சிருக்கு. சரிங்களா? ஓவராலாக நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா இரநூறு இருக்கும். சரிங்களா? இரநூறையும் ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் எக்ஸாம் தரத்தில், குரூப் டூ எக்ஸாம் தரத்தில் ஆன்லைன் டெஸ்ட்டாகவே வச்சுருக்கேன், பத்து பத்து கேள்வியா. சரிங்களா? அந்த டெஸ்ட்டை எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம். ஏன்னா இலக்கண பகுதியில் இருபத்தி ஒரு தலைப்பு இருக்கும் சிலபஸில், கரெக்டுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. முப்பதுன்றது பெரிய விஷயம் இல்லையா? அதை அழகாக முழு மதிப்பெண் வாங்கிறதுக்கு தான் இலக்கணத்துக்கு தனியாக உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அதில் தான் வந்து பார்த்தா இந்த தலைப்புக்கு தனி நோட்ஸாக நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. இங்கே கொஞ்சம் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோருங்க இது. சரிங்களா? குரூப் ஃபோரில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னு கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ஒற்றுமையின்மை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டால் எயித்து புக்கில் இருக்குதுங்க. இதை பாருங்க, எயித்து புக்கில் பொறுத்துகன்னு ஒரு இது கொடுத்துருப்பாங்க, ஒரு நா அஞ்சு கேள்வி. அதில் இது இருக்குது பார்த்தீங்களா, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை அப்படியே டைரக்டாக கேட்டிருக்காங்க எயித்து நியூ புக்கில் இருந்து. சூப்பரு. அதுக்கு அடுத்த கேள்வி பார்ப்போம். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, மழைமுகம் காணா பயிர் போல இந்த உமைக்கு பொருத்தமான சொல்ல வந்து தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து வறட்சி அப்புறம் வந்து துன்பம் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது புது புக்கில் இல்லை இந்த இது, அதுக்கு தான் நம்ம ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும் அப்படின்னு சொல்றது. ரைட். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, விளக்கு இறைத்த நீர் போல இவ்வுவமையை விளக்கும் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டான் இல்லையா, அதுக்கு மேலே தான் கேட்டிருக்கான். அதே பொறுத்துக்கு தான், அந்த பொறுத்துக்குள்ள மேலே இருக்கிற கேள்வி கேட்டிருக்கான். வேலுக்கு இறைத்த நீர் போல. சூப்பரு, பயனற்ற செயல். அடடடா. அப்போ பாருங்க எப்படி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ கொஸ்டினை நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டு போயிருந்தா இது கீழே இருக்கிற கொஸ்டின் தான் கேட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வந்து அழகாக பார்க்கணும்னு சொல்றது. அதுக்கு அடுத்ததா நாலாவது கொஸ்டின் பாருங்களேன். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். மடையை திறந்த வெள்ளம் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. தடையின்றி மிகுதியாய் அப்படின்னு கே கொடுத்துருக்கான். இதுவும் அதே எயித்து நியூ புக்கில் தான் கேட்டிருக்கான். அதுதான் வந்து கலரே கொடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, முதல் எடுத்துக்காட்டிலே இருக்குது. மடையை திறந்த வெள்ளம் போல தடை இன்றி மிகு மிகுதியாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். என்னன்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படை தன்மை. இது எங்க கொஸ்டின் கொடுத்துருக்கேன், நான் அங்கே ப்ரூஃப் காமிச்சிட்டேன், இங்க கொஸ்டின் நான் காமிச்சிடறேன் பாருங்க. இதோ இருக்குது பார்த்தீங்களா? அஞ்சாவது கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல அதே உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. சூப்பர். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்ட ரெண்டு கேள்வியும் புத்தகத்துல இருக்குது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வியும் புத்தகத்துல இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கொஸ்டின் வந்து புத்தகத்துல இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல ஒரு கேள்வி புத்தகத்துல இருக்கு, ஒரு கேள்வி புத்தகத்துல இல்லை. இப்போ நம்ம ஒண்ணு இல்லை ஒரு அஞ்சு கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கேள்வி வந்து புத்தகத்துல இருக்கு, ரெண்டு கேள்வி புத்தகத்துல இல்லை. அப்போ வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் இந்த தலைப்புல ரெண்டு கேள்வியே கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆனா புத்தகத்திலிருந்து தான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, அவன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லையும் கேட்க வாய்ப்பு இருக்கு. கரெக்டா இல்லையா? தெளிவா புரியுதுங்களா? ஏன்னா புத்தகத்துல வெறும் முப்பது தாங்க இருக்குது. ஸோ அதை அப்படியே திருப்பி திருப்பி கேட்டுன்னு இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அப்போ நமக்கு இதுக்கு பெஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா லேட்டஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதுக்கு தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சியில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் வைக்கிறாங்க. அதில் இலக்கணம் தான் அந்த இருபத்தி ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, மோஸ்ட்லி அந்த இருபத்தொரு தலைப்பு தான் அங்கே டெஸ்ட்டில் இருக்குது. அதில் உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்து கொடுத்துருக்கான். அதில் ரெகுலராக கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கொஸ்டினை தான் வித் ஆன்சரோடு கொடுத்துருக்கேன். அந்த கொஸ்டினை எல்லாத்தையும் தூக்கிட்டு ஜஸ்ட் அந்த உவமையை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கான பொருள் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரிஜினல் கேள்வி தான், புரியுதுங்களா? டக்கு டக்கு டக்குன்னு படிச்சிடலாம். ஏன்னா இதை கொஸ்டினாக ஆகணும்னா நீங்களே யோசித்து பாருங்க, மொத்தம் இரநூறு கேள்வி, இரநூறு கேள்வின்னா அது போகும் ஐம்பது பக்கம். ஏன்னா நாலு ஆப்ஷனு, அந்த கொஷினு, ஆன்சர் ஹைலைட் பண்ணுறதுன்னு பெருசாக இருக்கும். பட் அது எவ்வளோ சுருக்கி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கி கொடுத்துட்டேன். ஜஸ்ட்டு ஒன்பது பக்கத்தில் கடகடன்னு படித்து முடிச்சிடுங்க. இதை படித்து முடிச்சிட்டோம்னே அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம டெஸ்ட்டு வச்சுட்ருக்கோம். இப்போ ஆல்ரெடி குரூப்பில் இருக்கிறவங்க அந்த டெஸ்ட்டில் எழுதி முடிச்சுட்டு இருப்பாங்க. புதுசாக இருக்கிறவங்க அந்த டெஸ்ட்லாம் எழுதியிருக்க மாட்டீங்க. சரிங்களா? இதோ பாருங்கள், இந்த டெஸ்ட் லிங்க் எடுத்துக்கலாம். இப்போ இந்த நான் டெஸ்ட்டு எப்படி எழுதணும்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் சொல்லிடுறேங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இங்கே கீழே வந்து இந்த பிடிஎஃபோட எண்டில் வந்து நூறு plus quiz in online test அப்படின்னு கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே நூறு ப்ளஸ் கியூ ஆன்லைன் டெஸ்ட்னே கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம், அல்லது இந்த பிடிஎஃப்லேயும் ஓப்பன் பண்ணலாம். நான் இந்த பிடிஎஃப்லேயே ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் கேட்குது, கொடுத்துட்டேன். என்னுடைய பிடிஎஃப் ரீடில் ஓப்பன் கேட்குது, உங்கள் பிடிஎஃப் ரீடில் டேரெக்டாக கூட போயிடும். சரிங்களா? ஸோ இதில் வந்தோம்னே இது வந்து இந்த தலைப்புக்கு மட்டும் இல்லைங்க, இலக்கணத்தில் இருக்கிற இருபத்தி ஒரு தலைப்புக்கும் நம்ம ஒருங்கிணைச்சு வச்சுருக்கோம். இதில் தான் எல்லாத்தையுமே வைக்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தா அதை பாருங்கள், ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்து மொத்தம் பத்து டெஸ்ட்டு நூறு கொஷின்ஸ் இருக்குங்க. சரிங்களா? அழகாக எழுதி பார்த்துக்கலாம். பத்து பத்தாக கொடுக்கறதால ஈஸியாக இருக்கும். நீங்கள் எப்படின்னா ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்தாவே போதும். இந்த டெஸ்ட் எப்படி சார் எழுதுன்னு கேட்குறீங்களா? இந்த test one zero two zero one to ten கேள்விகள் இருக்கு இல்லையா, அதை அப்படியே கை வைங்க. அந்த எழுத்து மேலே கை வைங்க. கை வச்சிங்கன்னா நம்மளோட டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். இங்கே வந்துட்டிங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா இங்கே பாருங்களேன், கொஸ்டின் கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த எக்ஸாம் கொஸ்டின்னு ப்ராக்கெட் கட்டி கொடுத்துருப்போம். ஏன்னா நிறைய பேருக்கு இது எந்த கொஸ்டின்னு தெரியாது இல்லையா, அதனால் அதையும் கொடுத்துட்டோம். ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், எலியும் பூனையும் போல இந்த ஓமைக்கு உரிய பொருள் கேட்குறாங்க. ஸோ அப்போ எலியும் பூனையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நட்பாக இருக்காது. நட் எலியும் பூனையும் நட்பாக இருக்காது. ஏற்று ஏற்று ஏற்றம் ஆஹா வேற்றுமை தான், ஒற்றுமை இல்லை, வேற்றுமை. ஆப்ஷன் பி கை வைக்கிறேங்க. அடடே பார்த்தீங்களா, கரெக்ட் ஆகிடுச்சு. இப்போ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் ஹைலைட் பண்ணிட்டோம். அப்படியே என்ன ஆகும், வெல்டன் you are கரெக்டுன்னு ஒரு மெசேஜ் வந்துடும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தா அடுத்த கேள்வி. நான் அடுத்த கேள்வி படிக்கல, இலவு காத்து கிளி போல அப்படின்னு கொடுத்துருக்காங்க, படிக்கல. ஜஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் டியை கை வைக்கிறேன். ஆப்ஷன் டி இப்போ நான் கை வச்சுன்னே தவறுங்க. தவறாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிடும். சாரி you are ராங்குன்னு மெசேஜ் வந்துடும் ரெட்டில். ஸோ இப்போ இது தப்புன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு எது சரியோ அது வந்து க்ரீனில் ஹைலைட் பண்ணிருக்கும். சூப்பர். அப்போ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டுமே ஹைலைட் பண்ணும், தவறாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிவிட்டு அதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் ஹைலைட் பண்ணிருக்கும். அப்படி தான் முடிஞ்சு போச்சு. இப்படி தான் நம்ம வச்சுருக்கோம் இந்த கேள்வி எல்லாமே. சரிங்களா? ஸோ அப்படியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா இதை இதை முடிச்சுட்டா நம்ம அடுத்தடுத்தது போகணும். இலக்கணம் பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணாதான் முழுமையான மதிப்பெண் வாங்க முடியும். சரிங்களா? அதனால இப்போ நான் நோட்ஸ் கொடுத்துட்டேன். எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ முடிச்சிருங்க. அடுத்தடுத்த நோட்ஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. சூப்பர். சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நான் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஸோ ஜாயின் பண்ணிட்டீங்க இல்லையா, அது கீழே அப்படியே நவுந்து வாங்க. அப்படியே கீழே நவுந்து வந்தீங்கன்னா ஒரு இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா பிடிஎஃப்னு எழுதி வச்சுருப்பாங்க. சரிங்களா? P D F. சரி, எனக்கு தெரியல, நான் கொஞ்சம் தூரம் நவுந்தா வேறு ஏதோ வீடியோலாம் காட்டுது அப்படின்னா மறுபடியும் மேலே வாங்க. அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்கு கீழவே எங்கேயாவது இடத்துல மோர் அப்படின்னு எழுதியிருப்பான். அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன இருக்கோ அது ஃபுல்லாகவே காட்டும். அதில் வந்து பிடிஎஃப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்கள். டைமர் ஓடும். பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த தலைப்பு எட்டாம் வகுப்பில் மூணாவது இயல்லையும் பன்னிரெண்டாம் வகுப்பில் மொதல் இயல்லையும் தான் இருக்குது. வேறு ஏதாவது இருந்தால் நான் கண்டிப்பாக அதை அப்டேட் பண்ணிடுறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, புது புக்கில் இருந்தால். சரிங்களா? ஸோ நோட்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதையும் கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம டீமில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். பரவாயில்லப்பா நம்ம நோட்ஸ்க்கெல்லாம் வாழ்த்து சொல்கிறாங்க அப்படின்னு. சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.